ஓம் சாந்தி. இரண்டு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இன்றைய முரளியின் முக்கிய சாரம். காலை முரளி அவ்யக்த BAPDADA ரிவைஸ் முப்பத்தி ஒன்று பனிரெண்டு ரெண்டாயிரத்தி மூன்று மதுபன். தலைப்பு: இந்த ஆண்டில் நிமித்தம் மற்றும் நிர்மான். நிர்மான் என்றால் பணி உள்ளவர். அப்படிப்பட்டவராகி சேமிப்பு கணக்கை அதிகப்படுத்துங்கள் மற்றும் அகண்ட மகாதானி ஆகுங்கள். இன்று அநேக புஜங்கள் கொண்ட BAPDADA தம்முடைய நாலாபுறமும் உள்ள புஜங்களை பார்த்து கொண்டிருக்கிறார். சில புஜங்கள் சாகாரத்தில் முன்னால் இருக்கிறார்கள் மற்றும் அநேக புஜங்கள் சூட்சும ரூபத்தில் காணப்படுகிறார்கள். BAPDADA தம்முடைய அநேக புஜங்களை பார்த்து மகிழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறார். புஜங்கள் அனைவரும் நம்பர்வார் மிகவும் ஆல்ரவுண்டர், எவரெடி கட்டளைப்படி நடக்கும் கீழ்ப்படிதலான புஜங்களாக உள்ளனர். BAPDADA சமிச்சை கொடுக்கிறார் என்றால் வலதுகரமாக இருப்பவர்கள் சொல்கிறார்கள், ஆம் பாபா, ஆஜர் பாபா, இப்போதே பாபா. அத்தகைய இனிமையான குழந்தைகளை பார்த்து பாபாவுக்கு எவ்வளவு குஷி ஏற்படும். BAPDADA வுக்கு ஆன்மீக பெருமை உள்ளது. BAPDADA வை தவிர வேறு எந்த ஒரு தர்மாத்மாவுக்கும் அல்லது மகானாத்மாவுக்கும் இப்படிப்பட்ட மற்றும் இவ்வளவு சகயோகி புஜங்கள் கிடைப்பதில்லை. பாருங்கள், முழு கல்பத்திலும் சுற்றி வாருங்கள், இந்த மாதிரி புஜங்கள் யாருக்காவது கிடைத்திருக்கிறதா? ஆக ஒவ்வொரு புஜத்தின் விசேஷ தன்மை கொண்டிருக்கிறார்கள். ஆகவே முழு உலகத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட விசேஷ புஜங்கள் நீங்கள், பரமாத்மா சகயோகி புஜங்கள். பாருங்கள், இன்று இந்த ஹாலில் கூட எத்தனை பேர் வந்து சேர்ந்திருக்கிறீர்கள். இன்று ஹாலில் பதினெட்டாயிரத்துக்கும் அதிகமான சகோதர சகோதரிகள் அமர்ந்துள்ளனர். அனைவரும் தரம் தங்களை பரமாத்மா புஜங்களாக அனுபவம் செய்கிறீர்களா? பெருமிதம் உள்ளது இல்லையா? BAPDADA வுக்கு குஷி. நாலாபுறங்களிலும் இருந்தும் புத்தாண்டு கொண்டாடுவதற்காக அனைவரும் வந்து சேர்ந்துள்ளனர். ஆனால் புத்தாண்டு எதை நினைவுபடுத்துகிறது? புதுயுகம் புதிய பிறவி. எவ்வளவு அதிகம் பழைய கடைசி பிறவியோ அவ்வளவு புதிய முதல் பிறவி எவ்வளவு அழகாக உள்ளது. இவர் ஷியாம் சுந்தர் இவ்வளவு தெளிவாக எப்படி இன்றைய நாள் பழைய ஆண்டும் கூட தெளிவாக உள்ளது மற்றும் புத்தாண்டும் புதியதாக உள்ளது. ஆகவே ஏதேனும் பிளான் உருவாக்கி இருக்கிறீர்களா? புதுமை என்ன செய்வீர்கள்? புரோகிராம் செய்து கொண்டு தான் இருக்கிறீர்கள். லட்சமும் செய்திருக்கிறீர்கள், இரண்டு லட்சமும் செய்திருக்கிறீர்கள். புதுமை என்ன செய்வீர்கள்? இன்றைய மனிதர்கள் ஒரு பக்கம் சுய பிராப்திக்காக இச்சை கொண்டுள்ளனர், ஆனால் தைரியமற்றவர்களாக உள்ளனர். கேட்க விரும்பவும் செய்கின்றனர், ஆனால் கேட்ட பிறகு அதுபோல் ஆவதற்கு தைரியம் இல்லை. அப்படிப்பட்ட ஆத்மாக்களை மாற்றுவதற்கு முதலில் ஆத்மாக்களாகிய உங்களுக்கு தைரியம் இருக்க வேண்டும் என்ற அந்த தைரியம் என்ற இறக்கையை அவங்களுக்கும் கொடுங்கள். தைரியம் என்ற இறக்கைக்கு ஆதாரம் அனுபவம். அனுபவம் செய்வீங்கள். BAPDADA அவ்வப்போது குழந்தைகளுடைய சேமிப்பு கணக்கை பார்க்கின்றார். அங்கங்கே முயற்சி அதிகம் உள்ளது, ஆனால் சேமிப்பின் பலன் குறைவாக உள்ளது. காரணம், இரண்டு பக்கமும் திருப்தியின் குறைவு, திருப்தியை அனுபவம் செய்யவில்லை. ஆகவே இதற்கு ஒரு கருத்து சொல்கிறார். நிமித்த உணர்வு நினைவு, நிமித்த உணர்வின் நினைவு, நிமித்த உணர்வு, பணிவு உணர்வு, க சுப உணர்வு, ஆத்மீக சிநேகத்தின் உணர்வு. இந்த உணர்வின் ஸ்திதியில் நிலைத்திருந்து சேவை செய்வீர்களானால் சகஜமாக உங்கள் இந்த உணர்வினால் ஆத்மாக்களின் பாவனை பூர்த்தியாகிவிடும். அனைவருக்கும் நினைவிருக்கிறதா? மனதில் நிராகாரி, சொல்லில் நிரகங்காரி, கர்மத்தில் நிர்விகாரி. எப்போதெல்லாம் சங்கல்பம் செய்கிறீர்களோ அப்போது நிராகாரி ஸ்திதியில் நிலைத்திருந்து சங்கல்பம் செய்யுங்கள், மற்ற அனைத்தையும் மறந்து விடுங்கள் என்று தந்தை கூறுகின்றார். இப்போது அனைவரும் என்ன செய்வீர்கள்? BAPDADA வுக்கு புத்தாண்டு பரிசு தருவீர்களா இல்லையா? புத்தாண்டு என்ன செய்கிறீர்கள்? ஒருவர் மற்றவருக்கு பரிசு கொடுக்கிறார்கள் இல்லையா? ஒருவர் கார்டு கொடுத்தார், ஒருவர் பரிசு கொடுக்கிறார். ஆனால் BAPDADA வுக்கு கார்டு தேவையில்லை, ரெக்கார்டு வேண்டும். குழந்தைகளுடைய அனைவரின் ரெக்கார்டு நம்பர் ஒன்னாக இருக்க வேண்டும்.
வரதானம். பரிஸ்தா நிலையின் ஸ்திதி மூலம் BAPDADA வின் அன்புக்கு பிரதிபலன் தரக்கூடிய தீர்வு சொரூபமாகுக. ஸ்லோகன்: வீணானவற்றில் பொருட்படுத்தாதவர்களாகுங்கள், நியமங்கள் நியமங்களில் அல்ல. ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. புதிய யுகம் புதிய பிறவி. இந்த தலைப்பில் சற்று ஞான சிந்தனை செய்வதற்கான கருத்துக்களை பார்ப்போம். BAPDADA வுக்கு குஷி. நாலாபுறங்களிலிருந்தும் புத்தாண்டை கொண்டாடுவதற்காக அனைவரும் வந்து சேர்ந்துள்ளனர். ஆனால் புத்தாண்டு எதை நினைவுபடுத்துகிறது? புதிய யுகம், புதிய பிறவி. எவ்வளவு அதிகம் பழைய கடைசி பிறவியோ அவ்வளவு புதிய முதல் பிறவி எவ்வளவு அழகாக உள்ளது. இவர் ஷியாம், அவர் சுந்தர். இவ்வளவு தெளிவாக எப்படி இன்றைய நாள் பழைய ஆண்டும் கூட தெளிவாக உள்ளது மற்றும் புத்தாண்டு முன்னால் தெளிவாக உள்ளது. அதுபோல் உங்கள் முன்னால் புதிய யுகம் புதிய பிறவி தெளிவாக வருகிறதா? இன்று கடைசி பிறவியில் இருக்கிறீர்கள், நாளை முதல் பிறவியில் இருப்பீர்கள். தெளிவாக உள்ளதா? முன்னால் வருகிறதா? ஆரம்பத்திலிருந்த குழந்தைகள் பிரம்மா பாபாவை அனுபவம் செய்தார்கள். பிரம்மா பாபாவுக்கு அவருடைய புதிய பிறவி, புதிய பிறவியின் ராஜ்யம், புதிய தெய்வீக சரீர ரூப ஆடை சதா தனக்கு முன்னால் ஹேங்கரில் தொங்கிக் கொண்டிருப்பதாக தென்பட்டது. பாபாவை சந்திப்பதற்காக சென்ற குழந்தைகள் அனுபவம் செய்தார்கள். பிரம்மா பாபாவின் அனுபவம் இருந்தது. இன்று முதியவனாக இருக்கிறேன், நாளை நான் சிறு குழந்தையாக ஆவேன். நினைவுள்ளது இல்லையா? பழையவர்களுக்கு நினைவுள்ளதா? இன்று மற்றும் நாளை என்ற விளையாட்டைப் போலத்தான் அவ்வளவு தெளிவாக வருங்கால அனுபவம் ஆக வேண்டும். இன்று சுயராட்சி அதிகாரி, நாளை உலகராட்சி அதிகாரி. நஷா உள்ளதா? பாருங்கள், இன்று குழந்தைகள் கிரீடம் அணிந்து அமர்ந்துள்ளார்கள். ரிட்ரீட்டுக்கு வந்துள்ள இரட்டை வெளிநாட்டின் சிறு குழந்தைகள் கிரீடம் அணிந்துள்ளனர். அப்போது நஷா உள்ளதா? கிரீடம் அணிவதில் என்ன நஷா உள்ளது? இவர்கள் பரிஸ்தாக்களின் நஷாவில் உள்ளனர், கையசைத்துக் கொண்டுள்ளனர், நாங்கள் நஷாவில் இருக்கிறோம் என்று. ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இரண்டாவது ஞான சிந்தனைக்குரிய தலைப்பு என்னவென்றால், அகண்ட மகாதானி ஆகுங்கள்.
புத்தாண்டில் என்ன செய்வீர்கள்? ஏதேனும் பிளான் உருவாக்கி இருக்கிறீர்களா? BAPDADA கேட்கின்றார். புதுமை என்ன செய்வீர்கள்? புரோகிராமோ செய்து கொண்டுதான் இருக்கிறீர்கள், லட்சமும் செய்திருக்கிறீர்கள், இரண்டு லட்சமும் செய்திருக்கிறீர்கள். புதுமை என்ன செய்வீர்கள்? இன்றைய மனிதர்கள் ஒரு பக்கம் சுய பிராப்திக்காக இச்சை கொண்டுள்ளனர், ஆனால் தைரியம் அற்றவராக உள்ளனர். கேட்க விரும்பவும் செய்கின்றனர், ஆனால் கேட்ட பிறகு அதுபோல் ஆவதற்கான தைரியம் இல்லை. அத்தகைய ஆத்மாக்களை மாற்றம் மாற்றுவதற்காக முதலிலேயே முதலிலோ ஆத்மாக்களுக்கு தைரியம் என்ற ரக்கை கொடுங்கள். தைரியம் என்ற ரக்கைக்கு ஆதாரம் அனுபவமாகும். அனுபவம் செய்வியுங்கள். அனுபவம் என்பது அத்தகைய ஒரு பொருள். கொஞ்சம் துளி கிடைத்த பிறகு அனுபவம் செய்தால் அனுபவத்தின் ரக்கை என்று சொல்வார்கள், அல்லது அனுபவத்தின் கால் என்று சொல்லுங்கள். அதன் மூலம் தைரியத்துடன் அவர்களால் முன்னேறி செல்ல முடியும். இதற்காக விசேஷமாக இவ்வருடம் நிரந்தரமாக அகண்ட மகாதானியாக வேண்டும். அகண்ட என்றால் இடைவிடாத மகாதானி. மனதின் மூலம் சக்தி சுரூபமாகுங்கள். மகாதானி ஆகி மனதின் மூலம், வைப்ரேஷன் மூலம் நிரந்தரமாக சக்திகளை அனுபவம் செய்வீங்கள். வாய்மொழி மூலம் ஞானதானம் கொடுங்கள். கர்மத்தின் மூலம் குணங்களின் தானம் கொடுங்கள். நாள் முழுவதும் மனதால், சொல்லால், செயலால் மூன்றின் மூலமாக அகண்ட மகாதானி ஆகுங்கள். சமயத்திற்கேற்றவாறு இப்போது தானி இல்லை, எப்போதாவது தான் செய்தோம் என்று அப்படி இல்லை. அகண்ட மகாதானி ஆக வேண்டும். ஏனென்றால் ஆத்மாக்களுக்கு அவசியமாக உள்ளது. எனவே மகாதானி ஆவதற்கு முதலில் தனது சேமிப்பு கணக்கை சோதித்து பாருங்கள். நான்கு பாடங்களிலும் சேமிப்பு கணக்கு எவ்வளவு சதவிகிதம் உள்ளது? தன்னிடம் சேமிப்பு கணக்கு இல்லை என்றால் மகாதானி எப்படி ஆவீர்கள்? மேலும் சேமிப்பு கணக்கை சோதிப்பதற்கான அடையாளம் என்ன? மனம், சொல், செயல் மூலம் சேவையோ செய்தீர்கள். ஆனால் சேமிப்பின் அடையாளம் சேவை செய்யும் போது முதலில் தன்னுடைய திருப்தி, அதோடு கூடவே யாருக்கு சேவை செய்கிறீர்களோ அந்த ஆத்மாக்களிடம் குஷியின் திருப்தி இருந்ததா? இரண்டு பக்கமும் திருப்தி இல்லை என்றால் புரிந்து கொள்ளுங்கள், சேவையில் க கணக்கில் உங்களுடைய சேவையின் பலன் சேமிப்பாகவில்லை.
என்று கூறுகின்றார். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. அவ்யக்த சமிச்சை. ஏகாந்த பிரியராகுங்கள். ஒற்றுமை மற்றும் ஏகாக்கிரதாவை தனதாக்குங்கள். உங்களுக்குள் உள்ள சம்ஸ்காரங்களின் வேற்றுமையை நீக்கி ஒற்றுமையில் கொண்டு வர வேண்டும். ஒற்றுமைக்காக நிகழ்காலத்தின் வேற்றுமையை நீக்கி இரண்டு விஷயங்களை கொண்டு வர வேண்டும். ஒன்று, ஒருவரை மட்டும் ஏக்நாமி நினைப்பவராகி சதா ஒவ்வொரு விஷயத்திலும் ஒருவரின் பெயரையே உச்சரிப்பவராகுங்கள். அதோடு சங்கல்பங்களின் சமயத்தின் மற்றும் ஞான கஜானாவின் சிக்கனம் வையுங்கள். பிறகு நான் என்பது உள்ளடங்கி ஒரு பாபாவில் அனைத்து வேற்றுமைகளும் உள்ளடங்கி போகும். ஓம் சாந்தி.
தீமைகள் யாவும் தீயினில் வேக யோகம் செய்ய வந்தேனே என் தந்தை சிவனே. தீமைகள் யாவும் தீயினில் வேக யோகம் செய்ய வந்தேனே என் தந்தை சிவனே. தினம் உந்தன் நினைவு என்னும் தீயினை மூட்டி, தினம் உந்தன் நினைவு என்னும் தீயினை மூட்டி, நெற்றி நடுவே ஆத்மா என்னும் தீபத்தை ஏற்றி, தீமைகள் யாவும் தீயினில் வேக யோகம் செய்ய வந்தேனே என் தந்தை சிவனே. யோகம் செய்ய வந்தேனே என் தந்தை சிவனே. மனதில் வேண்டும் சாந்தி, சொல்லில் வேண்டும் சாந்தி, செயலில் வேண்டும் சாந்தி, சொல்லும் சாந்தி. மனதில் வேண்டும் சாந்தி, சொல்லில் வேண்டும் சாந்தி, செயலில் வேண்டும் சாந்தி, சொல்லும் சாந்தி. யோகத்தினால் என்னை சுத்தம் செய்ய வந்தாய், யோகத்தினால் என்னை சுத்தம் செய்ய வந்தாய். சுத்த தங்கம் போல் என்னை ஜொலி ஜொலிக்க செய்தாய். தீமைகள் யாவும் தீயினில் வேக யோகம் செய்ய வந்தேனே என் தந்தை சிவனே. யோகம் செய்ய வந்தேனே என் தந்தை சிவனே. ஞானத்தை தினம் சொல்லியே குணம் என்னில் நிரப்பினாய். மாயங்களை செய்தே காயங்களை ஆற்றினாய். ஞானத்தை தினம் சொல்லியே குணம் என்னில் நிரப்பினாய். மாயங்களை செய்தே காயங்களை ஆற்றினாய். சத்தியம் சிவம் சுந்தரம் மூன்றும் நீதான். சத்தியம் சிவம் சுந்தரம் மூன்றும் நீதான். உன்னை என்று மறவாமல் இருப்பது நான் தான். தீமைகள் யாவும் தீயினில் வேக யோகம் செய்ய வந்தேனே என் தந்தை சிவனே. தினம் உந்தன் நினைவு என்னும் தீயினை மூட்டி, தினம் உந்தன் நினைவு என்னும் தீயினை மூட்டி, நெற்றி நடுவே ஆத்மா என்னும் தீபத்தை ஏற்றி, தீமைகள் யாவும் தீயினில் வேக யோகம் செய்ய வந்தேனே என் தந்தை சிவனே. யோகம் செய்ய வந்தேனே என் தந்தை சிவனே.